Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு பால் பாயசம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆனால் நார்மலாக பண்ணுறது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த பால் பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். எனக்கு மும்பையில் இந்த மாதிரி பொடி பச்சரிசி கிடைக்கும். ஸோ நீங்களும் பாயசம் பண்ணும்போது இந்த மாதிரி பொடி வெள்ளை பச்சரிசியாக பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பாயசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்த பச்சரிசியை வேறொரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 8 to 10 முந்திரி பருப்பு கேஷ்யூ நட் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 8 to 10 பதாம் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா இந்த அரிசி, பதாம், கேஷ்யூ இந்த மூணையும் ஒரு 2 to 3 times நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி இதை ஒரு 2 to 3 hours தண்ணியில் ஊற வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரிசி, கேஷ்யூ, பதாம் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக தனித்தனியாக, அதாவது அரிசி தனியாக, பாதாம் கேஷ்யூ தனியாக கூட தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 3 hours ஆகிடுச்சு. அரிசியும் நல்லா ஊறிட்டு நம்ம இப்போ இதை அவ்வளோத்தையும் அரைச்சி எடுக்கணும். பாதாம் தோலோடு அரைக்கக்கூடாது. ஸோ தோல் அவ்வளோத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாதாமை தண்ணியில் ஊற வச்சிருந்ததுனால தோல் சீக்கிரமாகவே கலந்து வந்துடும். பாதாம் தோல் நீக்கினதுக்கப்புறமா கூட ஒரு தடவை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அவ்வளோத்தையும் அப்படி ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், பாயாசனாலே ஏலக்காய் சேர்த்து தான் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டில் அரைக்கும் போது கூட நீங்கள் முழு ஏலக்காவை சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைசியில் இறக்க போகும்போது கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தூவி கூட எடுத்துக்கலாம். நான் ஏலக்காவை முதலே சேர்த்து அரைக்கல, கடைசியில் ஏலக்காய் பொடி தான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை தனியாக வச்சுட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். பாலை இப்போ நம்ம கேஸில் வச்சு சூடாக்கணும். ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு இந்த மாதிரி பாலை லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். பால் நல்லா கொதிக்கணும்னு இல்லை, லைட்டாக சூடு வந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்து கைவிடாமல் கரண்டி போட்டு நல்லா கிளறணும். நம்ம அரிசி பேஸ்ட்டை சேர்த்த உடனே இந்த மாதிரி கரண்டி போட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். கட்டி பிடிச்சிடுச்சுன்னா, அதாவது உருண்டை உருண்டையாக வந்துடுச்சுன்னா நமக்கு பாயாசம் ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊறின அரிசினால் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால நிறைய நேரம் நம்ம கிளற வேண்டிய அவசியம் இருக்காது. பாருங்கள், முதல் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வரணும், அது வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். இந்த பால் பாயசத்துக்கு தனி பாலில் போட்டு தான் இந்த அரிசியை நம்ம கிளறணும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. அரைக்கிறதுக்கு ஊற்றின தண்ணி மட்டுமே போதும். இப்போ பாயாசம் இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். ஜீனி சேர்த்து நல்லா கைவிடாமல் திரும்பவும் கிளறி விடணும். நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய பாயசத்தில் பார்த்திங்கன்னா ஜீனி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அரைச்சி பண்ணக்கூடிய பாயாசத்தில் ஜீனி சேர்த்ததுக்கப்புறமா பாயாசம் இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் கிராம்பு பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் நெய் சேர்க்கவே இல்லை. கொஞ்சம் தாராளமாகவே நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கடைசியாக நெய்யில் கொஞ்சம் கேஷ்யூவும் கிஸ்மிஸும் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ரீராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, வினாயகர் சதுர்த்தி எல்லா விசேஷத்துக்கும் இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நம்ம வைக்கலாம். சுவாமிக்கு வச்சுட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லுன்னு கூட ட்ரை பண்ணலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஸோ இனிமேல் பாயாசம் பண்ணணும்னா அரிசியை குக்கரில் வேக வச்சுட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு டைமும் மிச்சம், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி குவான்டிட்டி நமக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் பச்சரிசி எடுத்தேன். பாருங்கள் குவான்டிட்டி எவ்வளோ கிடச்சிருக்குதுன்னு. நான் இதே மாதிரி வேறையும் நிறைய ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை போய் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.